madurai யில் மெயின் ரோடு பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு பிரம்மாண்டமான வீடை தான் இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். ஏழேகால் சென்ட் லேண்ட்ல நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கிழக்கு பார்த்து இந்த வீடை மூணு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு கார் பார்க் பண்ற அளவுக்கு நல்ல ஸ்பீசிஸான பார்க்கிங்கோடையும் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட எலிவேஷன் பெஸ்டான ஆர்கிடெக்சரல் டிசைனோட ரொம்ப ராயலா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. madurai யில் தரமான வீடு வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. போர்ட்டிகோ நல்ல ஸ்பேசிஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவுக்கு அழகான ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வெல் பாலிசிடு டீக் வுட்ல அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோலேருந்து என்ட்ரானே லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசிஸ் ஆகும். லிவிங் ஹாலுக்கு சென்டர்ல பெரிய டிவி கேபினட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹை சீலிங் மாடல்ல அமைஞ்சிருக்கிறதுனால அழகான ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹை சீலிங்ல அழகான ஹேங்கிங் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹோம் தியேட்டரோடையும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க மாடுலர் கிச்சன். டைனிங் ஸ்பேஸோட ரொம்ப பிரம்மாண்டமா இந்த கிச்சனை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்ல கிரானைட் ஃபினிஷிங்கோட கிச்சன் டாப்பும் ஸ்டோரேஜ்க்காக நிறைய கேபினட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. கிச்சனுக்கு பேக் சைடில் சர்வீஸ் ஏரியாவும் அதில் காமன் ரெஸ்ட் ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்க ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசிஸாகவும் வென்டிலேஷனுக்காக ரெண்டு பெரிய விண்டோவும் அழகான ஃபால் சீலிங்கும் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. madurai கடச்சனந்தல்ல ஏழேகால் சென்ட் லேண்ட்ல நாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல மூணு பெட்ரூம் ஒரு ஹோம் தியேட்டரோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க மூணு பெட்ரூமே நல்ல மாஸ்டர் பெட்ரூம் அளவுக்கு நல்ல ஸ்பேசிஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை ரெண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தா இந்த வீடு வாங்க நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். madurai யில குறைந்த விலையில தரமான வீடு இடம் வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க ஹோம் தியேட்டர் ரூம். இந்த ரூமும் நல்ல ஸ்பேசிஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டில் அமைஞ்சிருக்க தேர்டு மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசிஸாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்ல இருக்கிற ரெஸ்ட் ரூம்ல பாத் டப்பும் அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரூம்ல வார்ட்ரோப்பும் லாஃப்ட் கபோர்டு இருக்கும் அடைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டா இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சு இனோவா கார் பார்க் பண்ற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட அமைஞ்சிருக்க இந்த வீட்டோட விலை ரெண்டு கோடியே அறுபது லட்சம்.